முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பகுதி மக்களுடன் சமகால அரசியல் நிலைவரம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெயம்பதி விக்ரமரட்ன, சாந்தி ஸ்ரீஸ்கந்தராசா, எம்.ஏ. சுமந்திரன், வடமாகாண பிரதி அவைத் தலைவர் வானா கமலேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆறாவது ஆசனம் கிடைக்காததுக்கு காரணம் 6 வாக்குகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு கூடுதலாக கிடைச்சது. எங்களுக்கு ஒரு முழு ஆசனம் கிடைக்காம போனது. அது வந்து விஜயகலாவுக்கு தான் போனது, தேசிய கட்சிக்கு தான் போனது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்ய போறதெல்லாம் தங்களுக்கு ஒரு ஆசனமும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் தேசிய கட்சிகளுக்கு ஆசனம் எடுத்து கொடுக்கிற வேலை தான் செய்ய போயினவன். அதான் நடந்தது. அவைகளுக்கு அது செய்யறதுக்கு உறுதுணையாக இருந்தது வடக்கு மாகாண முதலமைச்சர். தான் சார்ந்த கட்சிக்கு அவர் ஆதரவாக ஒரு வார்த்தை கூட சொல்ல இல்லை. சொல்லாதது மட்டுமில்லை, கடைசியாக சொன்ன அறிக்கை வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காமல் வெளியே வந்து தேசியம், தாயகம், சுயநிர்ணயம் என்ற கோட்பாடுகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார். ஏதோ நாங்கள் அதுக்கு ஆதரவாக செயல்படாத மாதிரி. அது என்னன்னு சொன்னால் அந்த கோஷங்களை பாவிக்கிறது ஒரு ஆக்கள் தான் நடுக, அவர்களுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஆனபடியால் தான் அந்த தேர்தல் முடிஞ்சு அடைஞ்ச உடனே அவரை கட்சியிலிருந்து விலக்க வேண்டும் என்று நான் ஒரு சபை கட்சி கூட்டத்தில் சொல்லியிருந்தேன். உங்களை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் கட்சி தலைமை அதை ஏற்க இல்லை. சில மாதங்களுக்குள்ளேயே தமிழ் மக்கள் பேரவை என்ற ஒன்றை தொடங்கினார்கள். அது தொடங்குறதுலேயும் எந்த பிழையும் இல்லை. நாங்கள் பல தடவைகளில் ஐயாவுக்கு சொல்லியிருக்கிறோம், இதை விட்டு கொண்டு போனால் இந்த நிலைமை மோசமாக வரும் என்று. அப்படியான ஒரு நிலைமை தான் வடக்கு மாகாண சபையில் அண்மையில் ஏற்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியை புறந்தள்ளி இனியும் செயற்பட முடியாது என்ற நிலை தெளிவாக காட்டப்பட்டது.
இதேவேளை முல்லைத்தீவில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மாகாண சபை உறுப்பினர் து. ரவிகரன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
அவர்களிடையே விலை போனவர்களாக சகல விடயங்களுக்கும் அங்கே விட்டு கொடுத்து நடந்து கொண்டிருப்பதால் தமிழ் மக்கள் மென்மேலும் போராட்ட காலத்தில் யுத்த கால பகுதியில் குண்டு போட்டு அழித்த அந்த நேரத்தை விட இப்போது செத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நிலை மாற வேண்டும். வடமாகாண சபையிலே எழுந்த பிரச்சனையிலேயே 15-15 என்று இரண்டு பிளவுகளாக அங்கு நிற்க வேண்டிய நிலைமை. முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருந்து அந்த ஆட்சியை செவ்வனே கொண்டு நடத்துவதற்கும் தீர்வு திட்டம் இங்கே வரும்போது அந்த தீர்வு திட்டத்திலே அவர்கள் குறையாக அல்லது தமிழ் மக்களுக்கு விடிவு கிடைக்காத வகையிலே அந்த தீர்வு திட்டத்தை திணிப்பார்களாயின் அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து எதிர்த்து எங்களுடைய மக்களின் இந்த விடிவுக்காக போராட வேண்டியதுதான் மிக முக்கியமான ஒன்று. அதை விடுத்து ஆளாளுக்கு இப்படி நிற்பது பொருத்தமல்ல. தமிழரசு கட்சியிலே மிக நல்ல தலைவர்களும் இருக்கின்றார்கள். ஒரு சிலருடைய வேலைகளால் அல்லது இப்படியான விளையாட்டுகளால் என்னிடமும் தான் பேரம் பேசப்பட்டது. தீய வேலைகள் செய்யும் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்பதை ஆணித்தனமாக சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இதேவேளை ஒட்டுசுட்டானில் நடைபெற்ற கலந்துரையாடலைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
வடமாகாண சபையில் ஏற்பட்ட குழப்ப நிலைமைகளுக்கு உங்களால் மேற்கொள்ளப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு நீங்கள் செயற்பட்டமைதான் காரணம் என்ற ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகளும் வடக்கில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களில் தொனிப்பொருளும் அதுவாக இருக்கிறது.
ஆர்ப்பாட்டத்தில் அதை பார்த்தபோது எனக்கே வியப்பாக இருந்தது. இதுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு இருந்தது என்று எனக்கே தெரியவில்லை. அதே வேளையில் கட்சி பேச்சாளர் என்ற வகையில் ஒரு வருடத்துக்கு முன்னரே ஒரு குறித்த அமைச்சருக்கு எதிராக ஊழல் பண மோசடி குற்றச்சாட்டுகள் வந்தபோது நான் கருத்து சொல்லியிருந்தேன். நான் ஒருவருக்கு எதிராக குற்றச்சாட்டு இருக்கிற போது நால்வருக்கும் எதிராக விசாரணை நடத்தப்பட்டதும் அந்த குற்றச்சாட்டினுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கை. அதற்காகத்தான் சில மாகாண சபை உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள்.
நீங்கள் அடுத்த தடவை கௌரவ முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களை அதற்காக முதலமைச்சர் பதவிக்காக போட்டியிட வைக்க முடியாது என்ற வகையில் கருத்து கூறியதாக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டது.
பாராளுமன்ற குழு கூட்டத்தில் நடக்கிற விடயங்களை நாங்கள் வெளியே சொல்லுவதில்லை. திரும்பவும் அடுத்த தேர்தலிலே சி.வி. விக்னேஸ்வரனை முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஆதரவளிப்போம் என்று திரு ஆனந்தன் எந்த சமயத்திலேயும் சொல்லவில்லை.